வணக்கம். பேன் சூடானதும் ஒரு கப் உளுத்தம்பருப்பு எடுத்திருக்கேன், வெள்ளை உளுந்து. உளுந்தை மீடியம் ஃப்ளேமில் கருகாமல் செவக்க வறுத்துக்கலாம். இந்த அளவு செவந்து வாசம் வர அளவு வறுபட்டதும் இறக்கிடலாம். காஞ்ச மிளகாய் ஃப்ரெஷ்ஷானதாக முப்பது எடுத்திருக்கேன். மிளகாய் சூடேறுற அளவு லேசாக வறுபட்டால் போதும். காரம் குறைவாக சாப்பிட்றவங்களா இருந்தால் ஒரு நாலு மிளகாய் கம்மி பண்ணிக்கலாம். மிளகாய் சூடேறி இந்த அளவு உப்பி வரும்போது இறக்கிடலாம். ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை கொத்தோடு அலசி வாஷ் பண்ணி தண்ணி வடிஞ்சதும் இலையை மட்டும் பறித்து வச்சுருக்கேன். ஸ்லோ ஃப்ளேமில் கருகாமல் முருகலாக வர வரைக்கும் வதக்கணும். கருவேப்பிலையில் உள்ள ஈரப்பதம் போய் முருகலாக வரும். வறுக்கும் போது லேசாக அப்படி தட்டி விட்டால் உதிர் உதிராக வரும். இந்த அளவு வறுபட்டதும் இறக்கிடலாம். இந்த மாதிரி நுறுக்கிற பதம். பெருங்காய பொடி அரை ஸ்பூன் அளவு சேர்த்து வறுத்துக்கலாம். இந்த அளவு மணல் மணலாக வறுபட்டதும் எடுத்துடலாம். கல் தேவையான அளவு எடுத்து லேசாக வறுத்துக்கலாம். சூடேற அளவு எடுத்துடலாம். எல்லாம் ஆறுனதும் மிக்சி ஜாரில் சேர்த்து பொடிச்சிக்கலாம். ஈரப்பதம் இல்லாத மிக்சி ஜாரில் சேர்த்து கரகரப்பாக பொடிச்சிக்கணும். மிக்சியில் பொடிச்ச பொடி இதை ஆற வச்சு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். பாட்டிலில் ஃபில் பண்ணும்போது ஃபுல்லாக டைட்டாக ஃபில் பண்ணாமல் மினிமம் டூ இன்ச்சஸ் கேப் இருந்தால் ஏர் சர்க்குலேட்டேஷன் ஆகும், நல்லாயிருக்கும். பத்துலேருந்து பதினஞ்சு நாள் வரைக்கும் கெடாமல் நல்லாயிருக்கும். நான் ஒரு ஸ்பூன் கடலெண்ணெய் எடுத்திருக்கேன். நமக்கு பிடிச்ச மாதிரி கடலெண்ணெயோ நல்லெண்ணெயோ நெய்யோ சேர்த்துக்கலாம். மிக்ஸ் பண்ண வேண்டியது தான். ஒரு ஸ்பூன் எண்ணெய்க்கு ஒன்றரை ஸ்பூன் பொடி சேர்த்து மிக்ஸ் பண்ணியாலும் போதும். ரேஷன் அரிசியில் பண்ண இட்லி எடுத்திருக்கேன். இத்தோட பொடி சேர்த்து சாப்பிட நல்லாயிருக்கும். கறிவேப்பிலை இட்லி பொடி. கருவேப்பிலை முடி வளர்ச்சிக்கு கருமையாக இருக்கிறதுக்கு நல்லதுன்னு சொல்லுவாங்க. இரும்பு சத்து கிடைக்கும். கருவேப்பிலை பிடிக்காதவங்க கூட இந்த இட்லி பொடியை விரும்பி சாப்பிடுவாங்க.